ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. அனைவருக்கும் நமஸ்காரம். நம்பெருமாள் ஸ்ரீரங்கத்திலே நாச்சியார் திருக்கோலத்திலே மோகினி அலங்காரம் என்று அழைக்கப்படும் நாச்சியார் திருக்கோலத்திலே வைகுண்ட ஏகாதசி பத்தாம் நாள் உற்சவத்திலே நேற்று சேவை சாதித்தருளினார். மிக அற்புதமான காட்சி. உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன். நம்மாழ்வார் சாதித்தார் அல்லவா? மனிதர்கள் மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை இவற்றை அறவே விட்டொழிக்க வேண்டும். பெண்ணாசையிலே இருந்தவர்கள் அவர்களை திருத்தும் வண்ணம் அவர்களுடைய அறியாமையை மயர்வர மதிநலம் அருளினன். அப்பேற்பட்ட பெருமாள் மோகினி அலங்காரமாக அவதரித்து என்னை பின்தொடர்ந்து நீங்கள் வந்தோம் என்றால், நாச்சியார் திருக்கோலத்திலே நாச்சியாரை பின்பற்றி வந்தோம் என்றால் நமக்கு பரமபதம் கிட்டும், நற்கதி கிட்டும் என்பதை உணர்த்தும் வண்ணமாக அருமையாக காட்சி. தாயாருடைய ஏற்றத்தை ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே கூறுகின்றது. தாயாருடைய ஏற்றத்தை குறிக்கும் வண்ணம் உள்ள அற்புதமான நிகழ்ச்சி. சௌரி கொண்டையிலே நாச்சியார் திருக்கோலத்திலே இரத்தினக்கிழி ஏந்தி நாகாபரணம், பவளமாலை, அடுக்கு பதக்கம், புஜகீர்த்தி, ஏலக்காய் ஜடை, அர்ஜுன மண்டபத்திலே இருந்து ஸ்ரீ நம்பெருமாள் புறப்பட்டு திருக்கொட்டாரம் வழியாக கருட மண்டபத்தை வந்தடைகிறார். கருட மண்டபத்திலே எம்பெருமான் பக்தர்களுக்கு காட்சியளித்து அங்கிருந்து ஆழ்வார் மரியாதை செய்த பின் அதன் பின் அவர்கள் மூலஸ்தானத்தை அடைந்து வைகுண்ட ஏகாதசி திருநாளுக்காக தயாராகின்றார். பேர்பட்ட நிகழ்ச்சி, அருமையான நிகழ்ச்சி. திருப்பாற்கடலிலே அமுதத்தை கடைந்த பொழுது தேவர்களுக்கு அது கிடைக்கும் வண்ணமும் அசுரர்களுக்கு அது கிடைக்காத வண்ணமுமாக நம்பெருமாள், அதாவது கொடுமை செய்யும் அசுரர்களுக்கு அது கிடைக்கக்கூடாது, நல்லவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே மோகினி அலங்காரமாக அவதரித்து நமக்கெல்லாம் தென்னாசை என்பதை ஒட்டொழிக்க வேண்டும் என்றும் மாக காண் காண்பிக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்ட வாயனை என்னுள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினைக் கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. திருப்பாணாழ்வார் என்ன அருமையாக சாதித்தருளியிருக்கிறார் பாருங்கோ. கொண்டல் வண்ணன் கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன், அந்த அமுதனை கண்ட கண்கள் நாச்சியார் திருக்கோலத்திலே சாதிக்கின்றார். பிராட்டியார் மூலமாக நமக்கு பரமபதம் கிடைக்கும். பிராட்டியார் இடத்திலே நாம் சரணடைந்தோம் என்றால் நமக்கு நிச்சயமாக நற்கதி கிடைக்கும் என்பதை காணும் வண்ணம் இருக்கின்றார். பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் மோகினி அலங்காரத்திலே பவளவாயாகவும் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. தொண்டரடிப்பொடியாழ்வார் சாதித்தருளியது எப்பேற்பட்ட உண்மை. இந்த அமுதனை பாருங்கள். கைகளிலே கிழி ஏந்தி இருக்கின்றார். அதன் அனைத்தும் மாணிக்கக் கற்கள் பதிக்கப்பட்ட கிழி. வாயிலே பச்சை மரகத பச்சை இருக்கின்றது. அதனுடைய கிளியுடைய அந்த மூக்கு பகுதியிலே சௌரிக்கொண்டை அலங்காரம், வட ஆறு வட முத்துமாலை என்று சாட்சாத் நாச்சியாராகவே நமக்கு மாறி நாச்சியார் திருக்கோலத்தை சாதித்து கொண்டிருக்கும் அற்புதமான சேவை. ஒரு சமயம் பராசர பட்டர் பராசர பட்டர் கூரத்தாழ்வானுடைய திருக்குமாரர், அவர் எப்பொழுதும் தாயாரிடமே பிராட்டியாரிடத்துமே பக்தியாக இருக்கிறார் என்று எம்பெருமாள் கேட்க, ஏன் என்று கேட்க, தாயாரிடம் இருக்கக்கூடிய கடாட்சங்கள் மிக பெரிது என்று சொல்ல, உடனே மறுநாள் நம்பெருமாள் நாச்சியார் திருக்கோலத்திலே சௌரிக்கொண்டை அணிந்து முத்துமாலை அணிந்து பவளவாய் பவளமாலை எல்லாம் அணிந்து கொண்டு தாயத்து அனைத்தும் அணிந்து கொண்டு ஏலக்காய் ஜடை போட தாயார் போன்று வர பராசர பட்டரிடம் கேட்கின்றார், இப்பொழுது நான் எப்படி இருக்கின்றேன் என்று கேட்க, எல்லாம் மிக அழகாக இருக்கின்றது, ஆனால் ஒன்று மட்டும் இல்லை, தாயாரிடத்திலே இருக்கக்கூடிய கடாட்சமும் அந்த கருணை பார்வையும் தங்களிடத்திலே இல்லை என்று பராசர பட்டர் கூற, இதெல்லாம் தாயாருடைய ஏற்றத்தை நமக்கு தெரிவிக்கும் வண்ணம் எம்பெருமான் சாதித்து காட்டிய எம்பெருமான் நடத்தி காட்டிய இந்த விளையாட்டு நாச்சியார் திருக்கோலம் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய பிரகாரம் தாயாரை சரணடைந்து பெருமாளை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதை உணர்த்தும் வண்ணம் உள்ள திருநாள். மறுநாள் வைகுண்ட ஏகாதசி திருநாள். அற்புதமான சேவை. நம் ஸ்ரீரங்கத்திலே வைகுண்ட ஏகாதசிக்கு முதல் பத்து நாள் உற்சவம் பகல் பத்தாகவும், ஸ்ரீரங்கத்திலே வைகுண்ட ஏகாதசியிலிருந்து பத்து நாட்கள் ராப்பத்து உற்சவமாகவும் நடைபெறும். நாளை வைகுண்ட ஏகாதசி திருநாளிலே எம்பெருமான் நமக்கு சேவை சாதிப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.